மூளை அறுவை சிகிச்சைக்கு பிறகு மோட்டார் சைக்கிளில் கைலாய யாத்திரை யோக விஞ்ஞானத்தின் சக்தியை காட்டுகிறது என சத்குரு தெரிவித்துள்ளார். சத்குருவிற்கு அண்மையில் 2 பெரிய மூளை அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பிறகு முதன்முறையாக 17 நாட்கள் தொடர் மோட்டார் சைக்கிள் பயணம் மூலம் அவர் கடினமான கைலாய மலை யாத்திரையை மேற்கொண்டு நிறைவு செய்துள்ளார். நேற்று மாலை கோவை விமான நிலையம் வந்தடைந்த சத்குரு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், 2 முறை மூளை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பிறகு 2 வருடம் மோட்டார் சைக்கிள் பயணம் கூடாது என்றதால் 5 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டு கைலாய யாத்திரையை செல்வதற்கான பாதை திறக்கப்பட்டுள்ளதால் மோட்டார் சைக்கிளில் கைலாய யாத்திரை போக வேண்டும் என்று முடிவெடுத்ததாகவும், யோக விஞ்ஞானத்தின் சக்தி என்ன என்பதை காட்டவே இந்த யாத்திரையை மேற்கொண்டதாகவும், இது யோகாவின் சக்திக்கு ஒரு சாட்சி என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறினார். அமெரிக்காவின் 50% வரி குறித்த கேள்விக்கு, இது நமக்கு பாதிப்புதான், ஆனால் நம் நாட்டின் மதிப்பு மற்றும் மரியாதையை நாம் இழந்துவிட முடியாது. சவால்கள் வரும்போது தோல்வி என எண்ணக்கூடாது. நம் நாட்டு மக்கள் உறுதியாக நிற்க வேண்டும். யார் எதை செய்தாலும் நம் நாட்டை செழிப்பாக நடத்தி கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினார். ஈஷா கிராமோத்சவம் திருவிழாவிற்கு கிடைக்கும் வரவேற்பு குறித்த கேள்விக்கு, ஒரிசா உள்ளிட்ட மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. ஈஷா கிராமோத்சவத்தை 2026, 2027க்குள் நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என்ற நோக்கம் இருக்கின்றது என கூறினார். விமான நிலையத்தில் அளிக்கப்பட்ட வரவேற்பை போலவே மாதம்பட்டி, பூலுவப்பட்டி, ஆலாந்துறை, செம்மேடு ஆகிய கிராமங்களில் உள்ள மக்கள் வழி நெடுகிலும் சத்குருவிற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஈஷாவின் நுழைவாயிலான மலைவாசல் முதல் ஆசிரம வளாகம் வரை ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் வரிசையாக நின்று சத்குருவை வரவேற்றனர். உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூரில் இருந்து கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் தனது யாத்திரையை தொடங்கிய சத்குரு அங்கிருந்து நேபாளத்தின் காத்மாண்டு, பக்தபூர், துளிகேல் ஆகிய பகுதிகள் வழியாக நேபாள திபெத் எல்லை பகுதியை அடைந்தார். அதன் பின்பு திபெத்தின் ஜாங்மு, நாயலம், சாகா வழியாக மானசரோவர் ஏரியை அடைந்து அங்கிருந்து பாத யாத்திரையாக சென்று கைலாய மலை தரிசனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாத்திரையின் இடையில் நடிகர் மாதவன், கிரிக்கெட் வீரர் வருண் சக்கரவர்த்தி, பிரபல இயக்குனர் நாக் அஸ்வின் உள்ளிட்ட பிரபலங்களுடன் சத்குரு ஆன்லைன் மூலம் கலந்துரையாடினார்.
நம்ம வந்து இருசக்கர வாகனத்துல கைலாசா போயிருக்கோம். எப்படி அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கடந்த வருஷத்துல 2 தடவை மண்டை உடைஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் மோட்டர் சைக்கிள்ல ஓட்டக்கூடாது 2 வருஷம் சொன்னாங்க. நான் எப்படியும் கைலாஷ் போற இது இருக்குது என்னதுக்குன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. நான் மோட்டர் சைக்கிள்ல போலான்னு நிர்ணயிச்சது என்னன்னு, யோகான்ற ஒரு விஞ்ஞானத்தை ஒரு சக்தி என்னன்னு காட்டுறதுக்காக நான் மோட்டர் சைக்கிள்ல போகலான்னு நிர்ணயிச்சிட்டோம். யோகான்னா சும்மா உடல் வளர்ச்சிக்கிறதுக்கு பத்தி இல்லை, இல்லை மூச்சு குத்துக்கிறதுக்கு பத்தி இல்லை. நம்ம உயிருக்கு மூலமானது ஏதோ அது கூட நமக்கு ஒரு தொடர்பு, அது கூட ஒரு சமநிலையை வச்சுக்கிறா அந்த சக்தி நம்ம கையில எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை யோகா. இதனால மெடிக்கல் இதுல இது முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. இது நான் ஒரு அதிசயம் சொல்லலை, உயிரே ஒரு அதிசயம் தான். அந்த உயிருக்கு மூலமானது இன்னும் அதுக்கு மேல பெரிய அதிசயம். யோகான்னா அது கூட ஒரு தொடர்பு, அது கூட இணைந்து வாழ்ற ஒரு தன்மை. இதனால இது யோகத்து பலம், யோகத்து சக்தி, யோக விஞ்ஞானத்துக்கு இது முக்கியமான ஒரு ப்ரூஃப்னு வச்சுக்கோங்க. இதை முடியவே முடியாது எல்லா டாக்டர் சொன்னாங்க, போய் நல்லா தானே இருக்கு.
சவாலை தாண்டி பயணிச்சது சுவாரஸ்யம் ஏதாச்சும் இருக்கா? சவாலை தாண்டி நீங்க பயணிச்சுட்டு வந்திருக்கீங்க, சுவாரஸ்யம் ஏதாவது இருக்கா?
இது எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நான் என்னுடைய அனுபவத்துல எந்த ஒரு கஷ்டம் இல்லாம போயிட்டு வந்தேன். மெடிக்கல்லா அவரு இது முடியவே முடியாது, எப்படி நீங்க பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு பிரச்சனை இல்லாம இருக்கிறோம்.
இறக்குமதிக்கு 50% வந்து வரியை வந்து உயர்த்தியிருக்காங்க, அமலுக்கு வந்திருக்கு. இதனால தமிழ்நாடு இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாதிப்பு கட்டாயமா இருக்குது, தவிர்க்க முடியாது. அதே நேரத்துல நம்ம நாட்டுக்கு ஒரு மதிப்பு ஒரு மரியாதை இல்லாம நாம் நடந்துக்க முடியாது. அதனால பாதிப்பு வந்தாலும் சரி, நாட்டை தெரியும். அதே நேரத்துல இதனால நாம ஒரு சவாலை நம்ம முன்னாடி வந்தப்போ தோல்வி போயிட்டோம். இல்லை, சவால் வந்தப்போ மக்கள் உறுதியா நினைக்கணும். ஒரு சக்தியா, ஒரு உறுதியான நாடு, ஒரு சக்தி வாய்ந்த நாடுன்னு நம்ம இப்போ காட்டுறதுக்கு ஆனா இதுல கொஞ்சம் பாதிப்பு இருக்குது கேட்டாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வராங்க, அதை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா விஜய் போன்றவர்கள் வந்து 2026 தேர்தல
அது ஒன்றும் புதுசு இல்லை உங்களுக்கு. எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க. சினிமாக்கு தமிழ்நாட்டு ஒரு இதுக்கு தொடர்பு இருக்குது. ஆனா மக்களுடைய விருப்பம் என்ன பண்றாங்க பாருங்க.
26 யார் சார் வருவாங்க நினைக்கிறீங்க? மக்கள் எதை விரும்புறாங்க?
மக்கள் எதை விரும்புறாங்களோ அது நடக்கும்.
தென்னிந்தியால கிராம உற்சவ நிகழ்ச்சி வந்து விளையாட்டு போட்டி சிறப்பா நடந்துச்சு. இப்ப ஒடிசியாலையும் சேர்த்து நம்ம பண்றோம். அது அங்க மக்கள் எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க? அது எப்படி?
ரொம்ப பிரமாதமான வரவேற்பு நடந்திருக்குது. நம்ம நோக்கம் இது 26 27க்குள்ள நாட்டு முழுக்கமா எல்லா ஸ்டேட்லயும் நடக்கணும் நோக்கம் இருக்குது. அதுக்கு தேவையான உதவிக்கு பர்மிஷன்ஸ்க்கு எல்லாம் பார்த்துட்டு போயிட்டு 27க்குள்ள கட்டாயமா ஒரு 20 ஸ்டேட்டுக்கு மேல கட்டாயமா இது நடக்கும்னு நம்பிக்கை இருக்குது. வரவேற்பு ரொம்ப பிரமாதம்.
தடைகள் நீக்கட்டும் புத்தி மலரட்டும் சொல்லி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அதை எதை நோக்கி சொல்லியிருக்கீங்க?
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் வந்து தடைகள் தகரட்டும், புத்தி வந்து தெளியட்டும், நீங்கட்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க.
மலரட்டும் அப்படின்னு சொல்லி அத சரி.
அது யாருடைய புத்தி வந்து தெளியணும்னு சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல, கணபதி என்ன நினைச்சோ வெறும் வயிறு மட்டும் தான் பார்ப்போம். கணபதி அந்த விழான்னா நல்லா வயிறு மட்டும் தான் வளர்த்துக்கணும்னு நினைச்சோம். அவனுக்கு தலை மண்டை இவ்வளவு பெருசா இருக்குதுன்னு மறந்து போயிடுச்சு. அவ்வளவு பெரிய மண்டை என்னன்னா, இதுக்கு பல விதமான இது இருக்குது. கதை எல்லாமே சொல்லுது. என்னன்னா, ரொம்ப அதிசயமான புத்தி, தெளிவான நிலை, சமநிலையான நிலை. இப்ப புத்தி கூர்மையா இருந்து சமநிலையா இருந்தா எந்த தடை வந்தாலும் அதை தாண்டி போற ஒரு சக்தி நமக்கு இருக்குது. ஸோ இது வேற யாரோ வந்து உங்களுக்கு சரி பண்றாங்கன்னு இல்லை. ஆனா நம்ம புத்தி கூர்மையா சமநிலையா வச்சிருந்தா, தெளிவா வச்சிருந்தா எந்த தடையும் நமக்கு தடை இல்லை.
இன்றைய தலைமுறைகள் மக்கள் உள்ள யங்கர்ஸ் வந்து சின்ன சின்ன தோல்வி கூட உங்களால் ஏற்றுக்க முடியாத மனநிலைக்கு மாறிடுவாங்க.
அதுக்கு தானே விநாயகர் வேணும், கணபதி வேணும், நமக்குள்ள வேணும், கோயில்ல மட்டும் இல்லை, நமக்குள்ள வேணும்.
மக்களோட அன்பு ஆர்ப்பரித்து காணப்படுது. தொடர்ந்து மக்கள் வந்து அன்பு செலுத்திட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அன்பு
உங்ககிட்ட தொடர்ந்து அன்பு ஆதரவு பெருகிட்டே இருக்கு. அதை எப்படி மக்கள் உங்களுக்கு செலுத்துறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்குள்ள நீங்க அன்பா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்குமா, எனக்கு நல்லா இருக்கும்? உங்களுக்கு தானே நல்லா இருக்கும். அவரு ரொம்ப அன்பா இருந்தா அவருக்கு தானே பிரமாதமா இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
சார், நீங்க thank you.